திரு மணிகண்டன், என்ன காரணம் இப்படி ஒரு புறக்கணிக்கிறது? ஒரு வலுவான தொகுதி தான், நல்ல வாக்கு சதவீதம் வாங்கக்கூடியது, ஒரு நல்ல வலுவான மாவட்ட செயலாளர் இப்ப எம்பியாவும் இருக்கிறாரு. அப்படி இருந்தும் இந்த புறக்கணிப்புக்கான காரணம் என்ன? ஒரு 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 உறுதியான காரணம் அப்படின்னு எதுவும் பார்க்க முடியலங்கிறது தான் வரக்கூடிய கருத்துக்கள், விமர்சனங்கள்.
மாலை முரசு செய்திகள் சேனல் நேயர்களுக்கு வணக்கங்க. தமிழரசன், நான் அதுக்கு முன்னாடி மரியாதைக்குரிய பேராசிரியர் அருணன் அவர்கள் சொன்ன சில விஷயத்துக்கு சில கேள்விகளை வச்சு நீங்க கேட்ட கேள்விக்கு போலான்னு இருக்கிறேன்.
ம்
இந்த அக்னீஸ்வரன் கூட அந்த வார்த்தை கண்டனம் தெரிவிச்சார், கள்ள கூட்டணி அப்படிங்கிறதுக்கு.
ம்
வெஸ்ட் பெங்கால்ல மம்தா என்ன சொல்லுவாங்கன்னா, மார்க்சிஸ்டும் பாஜக
ஒரு பாயிண்ட் நான் இல்ல, ஒரு பாயிண்ட் நான் கள்ள கூட்டணிங்கிற வார்த்தையை சொல்லல. அக்னீஸ்வரன் தவறா புரிஞ்சுக்கிட்டு சொல்றாரு.
இல்ல இல்ல
நான் அந்த
நான் சொல்லல சார்.
ஐயா ஐயா
வார்த்தையை நான் இங்க சொல்லவே இல்லை. நான் சொல்லல.
திமுக congress
என்னுடைய நேரம்
இல்ல, நான்
சரி சரி
எங்களுக்கெல்லாம் கற்றுக்
உங்களை சொல்லவே இல்லை நான்.
சொல்லல.
கொடுத்தது, எங்களுக்கெல்லாம்
சரி, ஓகே ஓகே,
நான் சொல்லல.
கற்றுக் கொடுத்தவரே, எங்களுடைய
ம்
இரு ஐயா ஐயா பொறுமை இல்லைங்க, நீங்க தவறா சொல்றீங்க.
ஆசானே, பொறுமை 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 கடலினும் பெரிது.
அதான் நீங்க பேசுங்க.
சரி, ரைட், சொல்லுங்க சொல்லுங்க.
முழுசா முழுசா. அதாவது மம்தா பானர்ஜி அங்க என்ன சொல்லுவாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, மார்க்சிஸ்டுகளும் பாஜகவும் கள்ள கூட்டணி வைத்திருக்குது அப்படின்னு பல முறை நேரடியா குற்றச்சாட்டு சொல்லியிருக்காங்க.
ம் ம் ம்
சரி, இதுவாவது மம்தா பானர்ஜி சொன்ன குற்றச்சாட்டு.
ம்
மரியாதைக்குரிய நம்ம கேரளாவுல பாத்தீங்கன்னா பினராயி விஜயன் அவங்க கட்சியுடைய செயலாளர்கள்லாம் பாத்தீங்கன்னா கேரளாவுல காங்கிரசும் BJP யும் சில தொகுதிகளில் கள்ள கூட்டணி வச்சிருக்கிறாங்க அப்படின்னு சொல்றது எப்படி ஒரு அடிப்படையற்ற வாதமோ, அதை நீங்க உண்மைன்னு ஏத்துக்கிட்டீங்கன்னா தமிழகத்துல இன்னமும் பாஜகவோடு கள்ள கூட்டணி வச்சுக்கிட்டு இருக்குது அப்படின்னு ஏத்துக்கலாம்.
ம் ம்
அது இல்லைன்னு சொன்னீங்கன்னா இதுவும் இல்லைங்கிறத சொல்றதுக்காக வந்து போதுமாங்கய்யா.
ம் இல்லை, நான் ஒரு சந்தேகத்தில் நீங்கள் சொன்ன வாதத்திலேருந்தே சந்தேகத்தில் கேட்குறேனே.
அடுத்ததுங்க,
இப்போ பாஜகவும் கம்யூனிஸ்டும் கூட்டணியாக தேர்தல் களத்தை சந்தித்ததில்லை மேற்கு வங்கத்தில். இந்த பக்கம் கேரளால காங்கிரசும் பாஜகவும் இணைந்து தேர்தல் களத்தை சந்தித்தது கிடையாது. அந்த வரலாறே ட்ராக் ரெக்கார்டே அவங்களுக்கு கிடையாது. அதனால அவங்க இந்த மாதிரி விமர்சனமாக அதை கடந்துடலாம். ஆனால் இங்கே அதிமுக பாஜக கூட்டணிங்கிறது நிகழ்ந்திருக்கே, நிகழ்ந்து தேர்தலையும் சந்திச்சிருக்கீங்களே, அப்ப இந்த வாதம் வந்து ஒரு கூடுதலா அதுல ஒரு காரணம் இருக்கு அப்படின்னு நம்ம எடுத்துக்க முடியாதா?
அப்ப அதுதான் கள்ள கள்ள கூட்டணின்னு அர்த்தம். அதாவது அரசியல் ரீதியா எதிரும் புதிருமா காமிச்சுக்கிட்டு, ஆனா அங்க கிடைக்கிற சில அரசியல் லாபத்திற்காக அப்படியே சைலண்டா ஒரு கூட்டணி போட்டுக்கிறது தான் வந்து கள்ள பிளஸ் கள்ள கூட்டணி அப்படின்னு அதுக்கு சொல்ல முடியும்.
ம்
அதாவதுங்க 2011 பாத்தீங்க அப்படின்னு சொன்னா அதிரி புதிரியான அதிமுக வெற்றி, விஜயகாந்த் அவர்கள் அதிமுகவோட துணையோடு எதிர்க்கட்சி தலைவராக வந்து 3ஆம் இடத்துக்கு தள்ளப்பட்ட திமுக, அதுக்கு அடுத்த ஆண்டே வந்த தேர்தலில் வந்து கலைஞர் என்ன சொன்னார் அப்படின்னா, அக்னீஸ்வரன் சொன்ன மாதிரி மத்தியில இருக்கிற அன்னைக்கு இருந்தது congress ஆட்சி, அதையும் மீறி தேர்தல் ஆணையம் ஜெயலலிதா அம்மையாரும் சேர்ந்து கொண்டு தேர்தல் தேதி அறிவித்திருக்கிறார்கள்.
ம் ம் ம்
ஆகவே கழகம் புறக்கணிக்குதுனாரு, கூட்டுறவு சங்க தேர்தலை புறக்கணிச்சாரு, உள்ளாட்சி இடைத்தேர்தலை புறக்கணிச்சாருன்னா என்ன காரணம்னா, ஏன்னா அசுர மெஜாரிட்டியில அன்னைக்கு அதிமுக ஜெயிச்சிருக்குது, எதிர்கட்சிங்கிற அந்தஸ்து கூட நமக்கு கொடுக்கல ஆகவே தொடர்ந்து நாம் தேர்தலை சந்தித்தால் தோல்வி ஏற்படக்கூடும்.
ம் ம்
அதுல இருந்து தற்பாதுகாத்துக் கொள்வதற்கு தான் தொண்டர்கள் வந்து மனச்சோர்வு அடைஞ்சிடக்கூடாது. ஏற்கனவே எம்ஜிஆர் காலத்திலே 13 ஆண்டுகள் இந்த மாதிரி ஒரு தொடர் தோல்வியை அவர் சந்திச்சவர் அப்படிங்கிறனால சமயோசிதமா அவர் எப்படி ஒரு முடிவெடுத்தாரோ அந்த மாதிரி வெளிப்படையா சொல்றது அப்படின்னா, அதாவது பாத்தீங்கன்னா பொதுச் செயலாளரா திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பொறுப்பேற்றதுக்கு பின்னாடி ஈரோடு இடைத்தேர்தல் பாராளுமன்றத்தில் ஒரு பெரும்
ம் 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 மணிகண்டன் தொடர்ந்து பேசுங்க பேசுங்க பேசுங்க.
சார் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, பாராளுமன்றத்தில் ஒரு பெரிய தோல்வி ஏற்பட்டிருக்குது.
ம்
அது நிச்சயமா வந்து வருத்தமான விஷயம் தான் அதிமுக தொண்டர்களுக்கு.
ம் ம்
அப்படிங்கிறப்ப சார், இடைத்தேர்தல் அப்படிங்கிறது பழைய அந்த இந்த திருமங்கல ஃபார்முலா கிண்ண சாதனை எல்லாம் விட்டுருக்கு. போன வருஷம் ஈரோடுல ஒரு புது டெக்னிக் கண்டுபிடிச்சாங்க சார்.
ம்
ஆடு மாடுகளை அடைச்சு வைக்கிற மாதிரி பட்டியல மனிதர்களை போட்டு அடைச்சு வைக்கிறப்ப
ரைட். இல்ல மணிகண்டன், அந்த அந்த விமர்சனம்லாம் நம்ம பார்த்துருக்கோம். ஒன்றும் இல்லைங்க, இப்போ நீங்க எடுத்திருக்கக்கூடிய முடிவு நீங்க களத்தை இழக்கிறீங்க அப்படிங்கிறதான் உங்க மேல அக்கறையாவும் அந்த விமர்சனத்தை வைக்கிறாங்க. அதிமுக களத்துல இழுக்கணும்னு அவங்க நினைக்கிறாங்கல்ல, இது சமயோஜிதமான முடிவா இல்ல களத்தை இழக்கக்கூடிய ஒரு முடிவாங்கிற வேறுபாடு ரெண்டும் இருக்குல்ல?
சார், அன்று அரசியல் பெரிய பிதாமகன்னு சொல்ற கருணாநிதி 2012 எதற்காக இந்த முடிவு எடுத்தாரோ அதைத்தான் இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமி பண்ணிருக்கார்.
ம்
அதே மாதிரி அம்மா அவர்கள் எப்படி சில தேர்தலில் புறக்கணிச்சாங்களோ, ஒரு வருஷத்துக்கு முன்னாடி ஈரோடுல பார்த்த அட்டூழிகள் திரும்ப இது பண்ணும். சாதாரண தொண்டர்களை கொண்டு போய் களத்துல நிறுத்தி அவங்களை களப்பலி ஆக்க வேண்டாம் அப்படிங்கிறது முதல் காரணம். ரெண்டாவது காரணம், கட்சி ஒரு சீரமைப்பு ஒரு பெரிய தோல்வி அடைஞ்சிருக்குது. இப்ப இந்த 2024 தேர்தல் ஒரு தோல்வி அடைஞ்சிருக்கிறப்ப இந்த ஆளுங்கட்சியின் அராஜகம் இதெல்லாம் மீறி மறுபடியும் அங்க ஜெயிக்க முடியாத போச்சுன்னா தொண்டர்கள் மத்தியில ஒரு சோர்வு ஏற்படும் மீண்டும் அப்படிங்கறத தவிர்க்கிறதுக்காகவும் தான் அந்த முடிவு எடுத்திருக்காங்க. இதை வந்து வெளிப்படையா பேசுவாங்களா பேச மாட்டாங்களா எனக்கு தெரியாது. இதுதான் சார் சமயோசிதமான இது. அதாவது
இல்லைங்க, அப்ப தொண்டர்களுக்கு நம்பிக்கை வரணும்ல. ஒண்ணும் இல்லை, நீங்க இப்ப 2017 முதலமைச்சரா பதவியேற்றதிலிருந்து தொடர்ந்து வெற்றியை எங்கேயும் பதிவு செய்ய முடியல. ஒற்றை தலைமையா வந்ததற்கு பிறகும் ஈரோடு கிழக்குலையும் நாடாளுமன்ற தேர்தலையும் வெற்றியை பதிவு செய்ய முடியல. இத்தனை தோல்விகளுக்கு பிறகு விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் புறக்கணிப்புக்கு பிறகு 2026 சட்டமன்ற தேர்தலில் ஒரு பெருவாரியான ஆதரவை பெற்று நாங்கள் வெற்றி பெறுவோம் அப்படின்னு சொன்னா தொண்டர்களோ நிர்வாகிகளுக்கோ எப்படி இயல்புல அவங்களுக்கு எப்படி அந்த நம்பிக்கையும் உற்சாகமும் வரும்?
ரெண்டு விஷயங்க. இப்ப நடந்த பாராளுமன்ற தேர்தலில் modi வேணும் வேணாம் தேர்தல் நடந்தது.
ம்
modi வேணும்னு annamalai தலைமையில பாஜக ஒரு கூட்டணி, modi வேண்டவே வேண்டாம் அப்படின்னு சொல்லி ஒரு கூட்டணி, modi யும் வேண்டாம் ராகுல் காந்தி தாடியும் வேண்டாம், ரெண்டு தேசிய கட்சிகளும் வேண்டாம்னு அதிமுக எடுத்தது ஒரு எதிர்நீச்சல்.
ம்
இது முதல் விஷயம்.
ம்
எதிர்நீச்சல் எடுக்கிறப்ப congress கட்சிங்கிற ஒரு தேசிய கட்சியை பலமா அவங்க கூட்டணியில வச்சிட்டு இருக்கிறப்ப துணிந்து பாஜகவோடு சேர்த்திருந்தால் சில வெற்றிகள் கூட கிடைத்திருக்கும் அப்படிங்கிற அரசியல் கணக்கெல்லாம் தெரிந்து கூட எடப்பாடி பழனிசாமி தமிழகத்திற்கு பாஜக வந்து ஒரு எதிர்கட்சி, எதிரி கட்சி, அது தேவையில்லை அப்படிங்கிறனால துணிஞ்சு தூக்கி எறிஞ்சு நிக்கிறப்ப இந்த தோல்வி வந்துட்டு.
ம்
தோல்விங்கிறது மிக வருத்தமான ஒண்ணுதான்.
ம்
ஆனா அந்த தோல்விக்காக பாஜகவோட கூட்டணி வச்சு ஜெயிச்சிருந்தா இதே திமுகவும் அருண் பாராட்டிருப்பாங்களா? பரவாயில்லைங்கய்யா, அண்ணா திமுக சிறப்பா 5 இடத்துல 10 இடத்துல ஜெயிச்சிருக்குது அப்படின்னு பாராட்ட போறாங்களா? மதவாத பாஜகவோடு கூட்டணி சேர்ந்து இவிஎம் மிஷினை திருப்பி ஜெயிச்சாங்கன்னு சொல்ல போறாங்க. நான் என்ன கேக்குறேன்னாங்க, உங்க வேலை நீங்க திமுகவோட கூட்டணியில இருக்கிறீங்க, அதை பாருங்க.
ரைட். ம்
அண்ணா திமுக அன்னைக்கு கருணாநிதி எடுத்ததுக்கு ஒரு நியாயம் கற்பிச்சீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி எடுத்ததுக்கு நியாயம் தான். ஒன்னே ஒண்ணு சொல்லிடுறேன், எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சிஎம்ஆ இருக்கிறப்ப நடத்துல திமுக ஜெயிச்சுன்னா அந்த அளவுக்கு ஜனநாயக முறைப்படி நடந்திருக்குதுங்கிறத புரிஞ்சுக்குங்க.
சுருக்கமா. ம்
ஆனா உங்க திமுக ஆளுங்கட்சியா இருந்தப்ப எங்கேயாவது சமீப ஒரு 15 ஆண்டு
எலெக்ஷன் நடத்துறது எடப்பாடி பழனிசாமியா எலெக்ஷன் கமிஷனாங்க?
அதைத்தாங்க கேக்குறேன். அன்னைக்கு என்னங்க கருணாநிதி சொன்னார்?
ம் எடப்பாடி பழனிசாமி ஆட்சி காலத்துல திமுக ஜெயிக்குதுன்னா எடப்பாடி பழனிசாமி ஜனநாயகவாதிங்கிறது என்ன kind of argument? Election commission தானே தேர்தல் நடத்துது.
சரி, அதே எலெக்ஷன் கமிஷன் தானே ஈரோடுல தேர்தல் நடந்துச்சு.
ம்
எலெக்ஷன் கமிஷனுங்கிறது யாரு? தமிழகத்தில் உள்ள அதிகாரிகள் தான் நடத்துறான்.
ம்
அன்னைக்கு ஒரு நாள் அவன் தேர்தல் அதிகாரியா இருப்பான், அடுத்த நாள்ல இருந்து இப்ப இருக்கிற ஆளுங்கட்சிக்கிட்ட தானே போய் வேலை செய்யணும்.
அப்ப அதிமுக ஆட்சி காலத்திலையும் உங்க ஆட்சி அரசு அதிகாரிகள் தானே தேர்தலை நடத்துனாங்க. அப்ப அப்பயும் அதிமுக வெற்றி பெற்றிருக்குல்ல. சரி, ஓகே.
பொதுமக்களை போய் கேளுங்க சார், அதிமுக ஆட்சியில் இடைத்தேர்தல் அராஜகத்துக்கு உச்சபட்சமா, திமுக ஆட்சியில வந்து உச்சபட்சமான்னு கேட்டீங்கன்னா
ம் இல்லைங்க, எல்லா கட்சிக்கும் ஒரு ஃபார்முலா இருக்கு. இப்போ அதிமுகவுக்கும் காஞ்சிபுரம் கும்மிடிப்பூண்டி ஃபார்முலா இருக்கு, ஏற்காடு ஃபார்முலா விமர்சனத்தை திமுக வைக்கிறாங்க. உங்க சைட்ல இருந்து நீங்க திருமங்கலம் ஃபார்முலா, ஈரோடு கிழக்கு ஃபார்முலான்னு வைக்கிறீங்க. ஏதோ ஒரு ஃபார்முலா விமர்சனங்கள் வந்துகிட்டு தானே இருக்குது. அதை அப்படியே நம்ம தவிர்த்துட்டா போறோம்.
இல்லைங்க. அதை தான் நான் சொல்றேன். ஒவ்வொரு கட்சிக்கும் சில ராஜதந்திர ரீதியாக எப்படிப்பட்ட இடத்துல இருக்கிறோம், எந்த அரசியல் சூழ்நிலையில இருக்கிறோம். நான் ஒண்ணு கேட்கிறேன் சார், சொந்த கையை யாராவது வெட்டிக்கிட்டு பக்கத்து வீட்டுக்காரன் சமையல் அடுப்புல கொண்டு போய் கையை கொடுத்துருந்தா எரிச்சுக்கன்னு கொடுப்பாங்களா?
ரைட்.
பாஜகவோடு தெளிவா ஒண்ணு தெரிஞ்சுக்க, இதை நான் சொல்ல மறந்துட்டேன்.
ம்
இவங்க 2024 பாராளுமன்ற தேர்தல் என்ன சொன்னாங்க? கள்ள கூட்டணி கள்ள கூட்டணின்னு சொன்னாங்க.
ம்
கூட்டணியில அவங்களோட இருந்தப்பையும் அடிமை எடப்பாடி அடிமை எடப்பாடின்னு சொன்னாங்க.
ம்
அதே பாட்டை திரும்ப பாடி இவங்க வந்து ஆட்சியோடைய தோல்விகளை மறைக்கிறதுக்காக எந்த பிரச்சனை பேச வேண்டுமோ லோக்கல் பிரச்சனை பேசாம இவங்க மீண்டும் பாஜக ஒரு வில்லனா வச்சுட்டு அவங்களோட கள்ள கூட்டணின்னு சொல்லி நாடகம் ஆடுறதுக்கு முயற்சி பண்றாங்க.
ரைட். சரி,
அது எடுபடாது நிச்சயமா.
நன்றி. திரு மணிகண்டன், நிறைவு பார்வை.
அதாவதுங்க, பேராசிரியர் சொன்ன மாதிரி பாஜக மட்டும் இல்ல, 3வது இடத்தில் 4வது இடத்துல இருக்கக்கூடிய கட்சிகள் பாமக கூட அதிமுகவை பத்தி எந்த விமர்சனமும் பண்ணல.
ம்
என்ன காரணம், ரெண்டாவது இடத்துல இருக்கிற கட்சி ஏதோ ஒரு காரணத்துல புறக்கணிக்குதுன்னா அவங்களுக்கு கொண்டாட்டமா இருக்கும். அதனால ஏதோ பாஜக மட்டும்தான் விமர்சிக்கல, ஆகவே பார்த்தீர்களா அவர்களுக்குள்ள கூட்டணி அப்படின்லாம் இருக்கு. நீங்க திருச்சி பேச வேண்டாங்க.
ம்
இவருக்கு இதுக்கு முன்னாடி சொன்னார், அதாவது கடந்த பாராளுமன்ற தேர்தலில் புதியவங்களுக்கு வாய்ப்பு கொடுப்போங்கிற அடிப்படையில பரிச்சார்த்தமான முறையில திரு எடப்பாடி பழனிசாமி அவர் ட்ரை பண்ணாங்க. நான் ஒண்ணு கேட்கிறேன், 2021 சட்டமன்ற தேர்தலில் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் போட்டியிட்ட தொகுதியில யாருக்குமே அறிமுகம் இல்லாத ஒரு திமுக வேட்பாளர் நிறுத்துறீங்க. அப்ப நான் எடப்பாடி பழனிசாமி ஜெயிக்கிட்டு
ம்
சார் கேக்குதா?
சொல்லுங்க சொல்லுங்க. உங்க இணைப்புல சிக்கல் வந்து சரியாயிருச்சு, சொல்லுங்க.
ஆமா, இப்ப எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக நீங்க ஒரு பலம் இல்லாத வேட்பாளர் நிறுத்துறீங்க.
ம்
அப்ப எடப்பாடி பழனிசாமி ஈஸியா ஜெயிக்கட்டும் அப்படின்னு ஏதாவது அடிப்படையில நீங்க வந்து நிறுத்துறீங்களா?
ம்
அதல்ல. இதுல ஒரு விதத்துல இவரு சொன்னார், பத்திரிகையாளர் பிரியன் சொன்ன மாதிரி ஒரு மாத காலம் லைம் லைட்ல இருக்கிறப்ப அதிமுக அந்த இடத்துல இருக்கு இல்லையே அப்படிங்கிறது ஒரு வருத்தம் தான்.
ம் ம்
அதே சமயத்துல ஒரு இடைத்தேர்தல்னா எப்படி நடக்கும், அதோட ரிசல்ட் எப்படி வரும், இடைத்தேர்தல் என்பது இடைத்தேர்தல் அல்ல அப்படிங்கறத மக்கள் தெளிவா புரிஞ்சு வச்சிருக்காங்க.
ம்
ஒரு விஷயம் இதுல டாக்டர் ராமதாஸ் அவர்கள் சொன்னதை நான் வரவேற்கிறேன். அவர் பல முறை சொல்லியிருக்காரு, இடைத்தேர்தலுங்கிறதே நடக்கக்கூடாது, யார் எந்த கட்சி ஜெயிச்சதோ மிச்ச காலத்தையும் அவங்க இதுல இருந்தே ஒரு எம்எல்ஏ.
ம் ம் அதுதாங்க இங்க கேள்வியே. அப்படி சொன்ன பாட்டாளி மக்கள் கட்சி பெண்ணாகரத்துக்கு பிறகு அந்த கொள்கையை தளர்த்திக்கிட்டு விக்கிரவாண்டியில களம் காண்றாங்க. ஆனா எப்பவுமே இடைத்தேர்தலில் இன்னும் சொல்ல போனா முதல்ல வேட்பாளர் பட்டியலை போட்டு களத்தில் இறங்கக்கூடிய அதிமுக இந்த முறை புறக்கணிக்குது அப்படின்னா அப்ப உங்க லாஜிக் என்னங்கிறதான இங்க ஒரு பெரிய கொஸ்டினா வருது.
எங்க லாஜிக் தமிழரசன் பல முறை உங்ககிட்ட சொல்லியாச்சு.
ம்
இதுதான், அதாவது பாத்தீங்க அப்படின்னா திமுகவுடைய இந்த பண சுனாமியை அராஜகத்தை அவர்
அதே தான் நானும் கேட்கிறேன் மணிகண்டன். திமுகவினுடைய நீங்க சொல்லக்கூடிய பண சுனாமி, படை சுனாமி எல்லாம் பாமகவுக்கு தெரியாதா? இல்ல நாம் தமிழருக்கு தெரியாதா? இல்ல மற்ற நிக்க போற சுயேட்சைகளுக்கு தெரியாதா? இத்தனை ஆண்டு காலம் தமிழ்நாட்டை ஆட்சி பண்ணின இன்னைக்கு எதிர்கட்சியா இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமிக்கு அதிமுகவுக்கும் ஏன் அது உணரலைங்கிறதா இவங்க கேட்கறது. அவங்களுக்கெல்லாம் அதெல்லாம் தெரியாதா?
நான் ஒருபடி மேல போய் சொல்லிட்டேன் சார், ஒரு பெரும் தோல்விக்கு அப்புறம் இவங்களுடைய சட்டமீறல், இந்த அதிகார துஷ்பிரயோகத்துக்கு எதிராக தோற்று போனால் தொண்டர்களிடம் ஒரு சோர்வு ஏற்படுங்கிற ஒரு காரணமும் அதுல இருக்குது.
ம் ம் ரைட்.
இவரு ஐயா ஒண்ணு சொன்னாரு, பாமகவுக்கு ஓட்டு போட்டுறாதீங்க, நான் அதையும் ஏத்துக்கிறேன்.
ம்
தயவு செய்து அந்த தொகுதியில் இந்த திமுக திராவிட மாடல் ஆட்சியால் பாதிக்கப்பட்டவர்கள் அதிமுக அனுதாபிகள், அதிமுக தொண்டர்களும் நோட்டாவுக்கு ஓட்டு போட்டு, எப்படி இந்தூர்ல congress நிக்க முடியலங்கிறப்ப எல்லாம் நோட்டாவுக்கு ஓட்டு போட்டாங்களோ, நோட்டாவுக்கு ஓட்டு போட்டு இந்த திமுகவை வீட்டுக்கு அனுப்புறதுக்கு அது ஒரு நுழைவு வாசலா திறந்து வைங்க.
ம் ம் ம்
நன்றி.
நன்றி.